Hello friends, welcome to Vidya Views.
நாளைக்கு என்ன சமைக்கிறது, அடுத்த வேலைக்கு என்ன சமைக்கிறதுன்னு யோசிச்சு யோசிச்சு டயர்ட் ஆயிட்டீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். டே செவனோட வெயிட் லாஸ் மெனு பார்த்துடலாம் வாங்க. நம்ம சேனலில் ரெகுலராக வெயிட் லாஸ் வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ அதோட தொடர்ச்சியாக தான் இந்த வீடியோ போடுறேன். முதல்ல நம்ம எப்படி வந்து ஒரு ஃபுட்டை பிளேட் பண்ணணும், நாம் சாப்பிட்றதுல ஒரு fifty percent fruits and vegetables இருக்கணுங்க, twenty five percent of protein இருக்கணும், twenty five percent of carbohydrates இருக்கணும். இதுதான் சரியான விகிதமான பேலன்ஸ்டு டயட். இப்போ நான் சொல்ல போகிற மெனுவில் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு diabetes வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுற மாதிரியான ஒரு மெனு தான் இது. காலையில் எழுந்திரிச்ச உடனே ஆவாரம் பூ இதழ்களை கொதிக்க வச்ச ஆவாரம் பூ டீ, ஊற வச்ச சியா சீட்ஸையும் ஆட் பண்ணி குடிச்சுக்கோங்க. இது வந்து வெயிட் லாஸ் diabetics எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லது. இது முடியலன்னா நீங்கள் வந்து ஒரு half cup of coffee without sugar எடுத்துக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரே ஒரு ராகி தோசை எடுத்திருக்கேன். அது மேலே டாப்பிங்க்கு ஆனியன், கேரட், டொமேட்டோ இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு கொண்டக்கடலை ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன கப்பில் வேக வச்ச பருப்பு கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவில் தேங்காய் சட்னி, அதுவும் கட்டியாக இல்லாமல் ரொம்ப தண்ணியாக தான் எடுத்திருக்கேன். ஸோ இதுதான் என்னோட ப்ராப்பர் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். இது ஈஸியாக நம்ம எல்லாருக்குமே செஞ்சு கொடுத்துடலாம். குழந்தைங்களும் ராகி தோசை சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்க எல்லாருக்குமே இந்த மாதிரியான ஒரு மீல் பிளான் அடாப்ட் ஆகும். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஒரு அரை கப் நிறைய பப்பாளி பழமோ இல்லை மாதுளம் பழமோ இல்லை ஆப்பிளோ எடுத்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு பாதாமை கட் பண்ணி அதோட சேர்த்துக்கோங்க. இது கூட ஊற வச்ச சியா சீட்ஸும் சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூன் அளவில். சப்போஸ் உங்களால் ஃப்ரூட்ஸு இது சாப்பிட முடியல, இல்லை நான் காஃபி பர்சன், எனக்கு மார்னிங்கே நான் காஃபி குடிக்காமல் தலை வலிக்குதுன்னு நினச்சிங்கன்னா அப்போ அரை கப் போல் காஃபி வித்தவுட் சுகர் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்துலேயும் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க, ரெண்டுத்தையும் சேர்த்து எடுத்துக்காதீங்க. பழம் அப்படி இல்லைன்னா காஃபி. லஞ்சுக்கு ஒரு அரை கப் அளவில் சிவப்பரிசி ஓவர் நைட் ஊற வச்சு வடித்து எடுத்திருக்கேன். நீங்கள் வடிக்காமல் குக்கர்லேயோ ரைஸ் குக்கரில் வச்சிங்கன்னா அதோட ஸ்டார்ச் ரிமூவ் ஆகாது. அப்புறம் உங்களுக்கு எந்த பலனும் இருக்காது வெயிட் லாஸில். கூடவே ஒரு ஆப்பிள் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பாயில்டு எக் ப்ரோட்டீன்ஸ்க்கு. உங்களுக்கு பாயில்டு எக் வேணான்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பதில் கொஞ்சமாக தயிர் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்ல ஒரு அரை கப் நிறைய கேபேஜ் போட்ட பொரியல், ஒரு ஒன்றரை கப் அளவில் வெந்தயக்கீரை கூட்டு. ஸோ இதுவே வந்து ஒரு கம்ப்ளீட் மீலாக இருக்கும். குழந்தைங்களுக்கு சிவப்பரிசிக்கு பதில் ஒயிட் ரைஸ் கொடுத்துருங்க. நம்ம எப்படி சாப்பிட்ணுன்னா முதல்ல ஆப்பிள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு கேபேஜ் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து முட்டை சாப்பிட்டு கடைசியாக தான் நீங்கள் ரைஸ் சாப்பிடணும். இதுதான் ப்ராப்பராக சாப்பிட்ற முறை. இப்படி சாப்பிடும்போது வயிறும் நமக்கு ஃபில்லிங்காக இருக்கும். கொஞ்சமாக தான் ரைஸ் எடுத்துக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும். முடிஞ்ச அளவில் நம்ம சாப்பாட்டில் கீரை நிறைய சேர்த்துக்க பழகுங்க. கீரை கூட்டு எப்படி குக்கரில் ஒரு பத்து நிமிஷத்தில் செய்யலான்ற வீடியோவோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க.
ஈவினிங் ஒரு அரை கப் போல் காஃபியோ இல்லை டீயோ வித்தவுட் சுகர். டின்னருக்கு ஒரே ஒரு ஃபுல்கா, அதுவும் ஆயில் இல்லாமல். அதுக்கப்புறம் ஒன்றரை கப் நிறைய வெஜிடபிள் குருமா எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம பிளேட்டில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் வெஜிடபிள்ஸ் கண்டிப்பாக இருக்கணும் ஒரு ஒரு வேளைக்கும். அவ்வளோதான் இன்றைக்கான மீல் பிளான். நம்மளால் எல்லா டைமும் வெயிட் லாஸ்க்கு தனித்தனியான ஸ்பெஷல் ஃபுட் சமைக்க முடியாது. இந்த டயட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நார்மலான ஃபுட் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் சாட்டிஸ்ஃபைடான ஒரு டயட் கொடுத்த மாதிரி இருக்கும், நமக்கும் பர்சனலாக வெயிட் லாஸ் எடுத்துக்கிட்ட மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். இதை மட்டும் இல்லாமல் ஒன் டேயில் ஒரு முப்பது நிமிஷமாவது வாக்கிங் போங்க. என்னோட மற்ற weight loss and recipe and diet videos எல்லாத்தோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். போய் பார்த்து உங்கள் சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முடிஞ்சால் என்னோட ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜஸையுமே ஃபாலோ பண்ணுங்கள். அதுவும் பேர் வித்யா வியூஸ் தான். Thank you friends.